என் தங்கப்பிள்ளையே, நாளைய விடியல் தை அமாவாசையினுடைய விடியல். என் தங்கமே, நாளைய விடியலில் உன்னுடைய இல்லத்தின் வாசலில் யாரேனும் நின்று உன்னிடத்தில் கையேந்தி நிற்கிறார் என்றால், அல்லது உன்னை பார்த்து கொண்டே இருக்கிறார் என்றால், என் தங்கமே, அவர்களை யாரோ என்று நினைத்து நீ விட்டு விடாதே. அதுபோல நாளை நீ காகத்திற்கு படையல் வை. என் தங்கமே, நாளை உன்னுடைய இல்லத்தில் சில மாற்றங்கள் நடக்க இருக்கின்றது. உனக்கே சில வித்தியாசமான திருப்பங்கள் எல்லாம் உன் இல்லத்தில் கண்கூடாக தெரிய போகின்றது. என் தங்கமே, நாளைய விடியலில் என் பிள்ளை நீ நிச்சயமாக உன் இல்லத்தின் வாசலில் கோலமிடக்கூடாது. அம்மா இதை எத்தனையோ முறை உனக்கு அறிவுறுத்தி விட்டேன். உன்னால் பித்ருக்களுக்கு பெரிதாக எதுவும் செய்ய முடியவில்லை என்றாலும் கூட உன்னால் முடிந்தது நீ மதியம் சமைக்கின்ற உணவையாவது அவர்கள் முன்னால் படையலிட்டு படைத்து விட்ட பிறகு அதை சாப்பிட வேண்டும். என் தங்கமே, சிலர் தன்னுடைய முன்னோர்களுக்கு அல்லது தன்னுடைய இல்லத்தில் இறந்து போனவர்களுக்கு என்ன பிடிக்கும் என்று தெரிந்து வைத்து அதை வாங்கி படையலிடுவார்கள். நீயும் உனக்கு எதுவெல்லாம் அவர்களுக்கு பிடிக்கும் என்று தெரிகின்றதோ அதை உன்னால் முடிந்தால் வாங்கி வைக்க வேண்டும். இல்லை என்றால் உன்னால் என்ன முடியுமோ அதை அவர்களுக்கு நீ படையலிட்டு அவர்களை மனதார வணங்கு. என் தங்கமே, அவர்களுக்கு படையலிடுவதற்கு முன்பாக காக்கைகளுக்கு நீ உணவினை பரிமாறு. நிச்சயமாக அவை உன்னை ஆசீர்வதிக்கும். என் தங்கமே, இந்த நாளில் நீ யாரேனும் ஒருவருக்காவது தானத்தை கொடுத்தால் அல்லது அருகில் இருக்கின்ற யாரேனும் ஒருவர் கஷ்டப்படுகின்றவர்களுக்கு உன்னுடைய இல்லத்தில் வைத்து நீ உணவு பரிமாறுவாயானால் நிச்சயமாக உன்னுடைய முன்னோர்கள் வந்து அதை உண்டதற்கு சமமாக எடுத்துக் கொள்வார்கள். என் தங்கமே, ஒரு பொழுதும் இல்லத்தின் வாசலில் வந்து யாரேனும் உணவுக்கு நின்று கொண்டிருந்தால் அவர்களுக்கு அந்த உணவினை கொடுக்காமல் நீ விட்டு விடாதே. உனக்கிருப்பதையாவது நீ அவர்களுக்கு கொடுத்து விடு. நான் சொல்வது நாளைய நாள் மட்டும். மற்ற நாட்களில் கொடுப்பதும் கொடுக்காமல் செல்வதும் உன்னுடைய விருப்பம். பொதுவாகவே தானம் செய்வது கோடான கோடி பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். முன்னோர்களினுடைய ஆசீர்வாதத்தை உனக்கு நிச்சயமாக அள்ளி கொடுக்கும். என் குழந்தை, இந்த நேரத்தில் உன்னுடைய மனதிற்குள் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நாளை நீ பெற வேண்டியது உன்னுடைய முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம். பித்ருக்களினுடைய சாபத்தை நீ வாங்கிவிடக்கூடாது.
ஏனென்றால் பொதுவாக தன்னுடைய இல்லத்திற்கு இது போன்ற நாட்களில் வரக்கூடியவர்கள் அங்கே நீ அவர்களுக்கு உணவு சமைத்து வைத்திருப்பாய் என்கின்ற ஆவலிலும் வந்து உணவு உண்டு உனக்கு ஆசிகளை வழங்க வேண்டும் என்ற ஆவலிலும் வந்திருப்பார்கள். ஒருவேளை அவர்களுக்கு அங்கே உணவில்லாமல் ஏமாற்றம் மிஞ்சுமானால் நிச்சயமாக அவர்களால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. அவர்கள் மனவேதனையில் சென்று விடுவார்கள். ஒருபோதும் அவர்கள் வாய் திறந்து உனக்கு சாபம் விடுவதும் கிடையாது, நீ நன்றாக இருக்க மாட்டாய் என்று சொல்வதும் கிடையாது. ஆனால் அவர்கள் அங்கிருந்து கண்ணீரோடு திரும்பினால் அது உனக்கு சாபத்தை உருவாக்கிவிடும். தானாகவே அந்த கண்ணீர் சாபமாக மாறிவிடும். அதனால் தான் அம்மா மீண்டும் மீண்டும் அழுத்தமாக உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, பொதுவாகவே அமாவாசை நாட்களில் சில காய்கறிகளை சமைக்க கூடாது என்று இருக்கின்றது. ஏனென்றால் சந்திரனும் சூரியனும் ஒரே நேர்கோட்டில் வருகின்ற நாள். இந்த நாளில் இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி கொஞ்சம் வித்தியாசமானதாக இருக்கும். உன்னுடைய உடலிலும் அதிர்வலைகள் கொஞ்சம் ஏற்படும். அதனால் இந்த நேரத்தில் சில காய்களை உண்ணும் பொழுது உடலுக்கு அத்தனை நல்லதல்ல என் தங்கமே. அதனால் நாளை நீ செய்கின்ற உணவில் பொதுவாகவே சில காய்கறிகளை சேர்க்காமல் இருப்பது மிகவும் நல்லது. அதில் அம்மா சில முக்கியமான குறிப்பான காய்கறிகளை மட்டும் இப்பொழுது சொல்கின்றேன். கேரட், முள்ளங்கி, மிளகாய், பீட்ரூட், முட்டைகோஸ் இது போன்ற சில காய்கறிகளை சேர்க்கக்கூடாது. உருளைக்கிழங்கு இதுவெல்லாம் நாளை உன்னுடைய சமையலில் இருக்க வேண்டாம். இதற்கு மாறாக அம்மா உனக்கு ஒரே வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்றால் நாளை வாழைக்காய், வாழைப்பூ, வாழைத்தண்டு இவற்றில் சமையல் செய்தால் அவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். என் தங்கமே, முன்னோர்களுக்கு பிடிக்கும் என்று சொல்வதை விட நாளை உன்னுடைய உடலுக்கு தேவையான அத்தனை சக்திகளும் இதிலிருந்து உனக்கு கிடைக்கும் என்பதைத்தான் அம்மா சொல்கின்றேன். சீனி கிழங்கை வாங்கி நாளை சமைக்கலாம். என் தங்கமே, சேப்ப கிழங்கு, சேம கிழங்கு என்று சொல் அந்த காயினை வாங்கி சமைக்கலாம். என் தங்கமே, கீரை வகைகள் நாளை சமைக்க கூடாது. இப்படி சில வகை காய்கறிகளை சேர்க்கக்கூடாது என்று இருக்கின்றது.
ஒருவேளை என் பிள்ளை உன் மனதிற்கு இல்லை அம்மா, இதுதான் என்னுடைய முன்னோர்களுக்கு பிடிக்கும், அல்லது நான் யாருக்கு வைத்து வணங்குகின்றேனோ அவர்களுக்கு இதுதான் பிடிக்கும் என்று சொல்வாயானால் தாராளமாக அதனை அவர்களுக்கு சமைத்து நீ பரிமாறலாம். ஒரு சிலர் நினைப்பார்கள் அசைவ உணவுகள்தான் அவர்களுக்கு பிடிக்கும், அதனால் அசைவ உணவினைத்தான் சமைக்கப் போகிறேன் என்று. எல்லாமே உன்னுடைய விருப்பம். வந்து செல்கின்றவர்கள் மனம் குளிர்ந்து செல்ல வேண்டும். அவர்களுக்காக படைத்த படையலை அவர்கள் நன்றாக ருசித்துவிட்டு அங்கிருந்து செல்ல வேண்டும். உனக்கு ஆசிகளை வழங்க வேண்டும். குறைந்தது ஒருவருக்காவது நீ அந்த உணவினை, அந்த படையலில் இருக்கின்ற உணவை கொடுப்பாயானால் நிச்சயமாக உனக்கு எல்லோருடைய ஆசீர்வாதங்களும் சேர்ந்து கிடைக்கும். தெய்வத்தினுடைய ஆசிகளும் உனக்கு முழுமையாக கிடைத்துவிடும். என் தங்கமே, இப்படி உனக்கு நாளைய நாள் வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த திருப்பங்களை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப் போகின்றது. யாரெல்லாம் உன்னை வாழ்க்கையில் நீ நல்ல நிலைக்கு வந்துவிட மாட்டாய் என்று சொன்னார்களோ அவர்கள் முன்னிலையில் உன்னை வாழ வைக்கத்தான் இத்தனை நேரமும் இந்த வராகியானவள் உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, நாளைய விடியலில் உன்னுடைய மனதிற்குள் இருக்க வேண்டிய அதிமுக்கியமான விஷயம் நிச்சயமாக இன்று நம்முடைய இல்லத்தில் இருந்து நிரந்தரமாக சென்றவர்களின் மனதை குளிர்வித்து விட வேண்டும் என்பது மட்டும்தான். பொதுவாக இவர்களின் சாபத்தை பெற்றுவிட்டால் வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அமாவாசையானது வருடத்தில் எத்தனை அமாவாசை வந்தாலும் அதில் குறிப்பிட்ட மூன்று அமாவாசைகளில் தை அமாவாசை மிகவும் முக்கியமானது. இன்னொன்று மகாலய அமாவாசை, இன்னொன்று ஆடி அமாவாசை. என் குழந்தையே, இந்த தை அமாவாசையில் நீ பித்ருக்களை வணங்கும் பொழுது இத்தனை நாட்களும் அவர்களை வணங்காமல் விட்டாலும் அதற்கும் சேர்த்து பலன்களை முழுமையாக இந்த நாளில் நீ பெற்று விடலாம். வாழ்க்கையில் உனக்கென்று ஒரு விஷயத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் தெய்வம் கொடுக்க வேண்டும், உன்னுடைய முன்னோர்கள் கொடுக்க வேண்டும். இப்பொழுது அதற்கான வாய்ப்பு உனக்கு சரியாக கிடைத்திருக்கின்றது. இந்த நேரத்தில் அம்மா சொல்வதையெல்லாம் சரியாக பின்பற்றி நீ உனக்கான நல்ல விஷயங்களை பெற்றுக்கொள். அம்மா சொல்லும் பொழுது உனக்கு வேடிக்கையாக இருந்தாலும் செய்து பார், நிச்சயமாக என் குழந்தைக்கு கோடான கோடி பலன்கள் கிடைத்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது.
என் தங்கமே, இது நாள் வரையிலும் நீ எதையெல்லாம் இழந்து விட்டதாக நினைத்தாயோ அதையெல்லாம் மீண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெறத்தான் போகின்றாய். எதுவெல்லாம் உனக்கு கிடைத்து விட்டதாக நினைத்து சந்தோஷப்பட்டாயோ அதையெல்லாம் நீ பத்திரப்படுத்தி வைத்து கொள்ளப் போகின்றாய். எதற்காக இந்த வாழ்க்கை என்று நினைத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் இது போன்ற சில நாட்கள் நீ உன்னை விட்டு பிரிந்து சென்றவர்களையும் நிரந்தரமாக நீ இழந்தவர்களையும் நினைத்து பார்ப்பதற்கான ஒரு நாளாக உனக்கு கிடைக்கும் பொழுது உன்னுடைய மனதில் இருக்கின்ற பாரங்கள் நிறைய குறைந்துவிடும். அவர்களை நினைத்து நினைத்து அழுததெல்லாம் சென்று இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கத் தொடங்கும். அவர்களும் தெய்வமாக இருந்து உன்னை ஆசீர்வதிக்கின்றார்கள் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் பிறந்துவிடும். என் தங்கமே, நிச்சயமாக நாளை நீ செய்கின்ற செயலில் அவர்கள் தானாகவே உனக்கு ஆசிகளை வழங்கி விடுவார்கள். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.